நெடுஞ்சாலைத்துறையில் பணியாற்றுகின்ற சாலை பணியாளர்கள் தமிழகம் முழுவதும் உட்கோட்ட கோட்ட மாநாடுகள் என்பது நடந்திருக்கு. பொள்ளாச்சி கோட்டம் சார்பில் குடும்பத்தோடு மாநாடுங்கிற அடிப்படையில் காலையில் பேரணியோடு இந்த மாநாடு என்பது நடைபெற்று கொண்டிருக்கு. 41 மாதம் பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக அறிவிக்கணும்னு உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தும் கூட தமிழக அரசாங்கம் மேல்முறையீடு செய்திருக்கிறதை அனுமதிக்க முடியாது. மீண்டும் பணிக்காலமாக நீதிமன்ற தீர்ப்படிப்படையில் அமுல்படுத்த வேண்டும். நெடுஞ்சாலைத்துறையில் நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் அமைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் அமைத்திருக்கிறாங்க. ஆணையம் அமைத்திருக்கிறதுங்கிறது மிக மக்களுடைய சாலைகளில் டோல்கேட் அமைப்பதற்கான ஏற்பாடுகளை 213 டோல்கேட் வர இருக்குது. ஆகவே வழிப்பறி கொள்ளை போல வசூல் பண்ணுவதற்கு அனுமதிக்கக்கூடாது. நெடுஞ்சாலைத்துறை ஆணையத்தை தமிழக அரசே ஏற்று நடத்தணுங்கிறத வலியுறுத்தி இன்றைக்கி நெடுஞ்சாலைத்துறையில் வாரிசுகளுக்கு வேலைங்கிறது எல்லா துறைகளிலும் கொடுக்கக்கூடிய நடைமுறை இருக்குது. சமீபத்தில் நீதிமன்ற தீர்ப்பும் கூட 3 வருஷத்துக்குள்ளே வாரிசுக்கு வேலை கொடுக்கணுங்கிறான். 19 வருஷமாக நெடுஞ்சாலைத்துறையில் சாலை பணியாளர்களுடைய வாரிசுகளுக்கு என்பது பணியை கொடுக்காமல் இருக்கக்கூடிய சூழலில் தான் இந்த மாநாட்டை நடத்துகிறோம். ஆகவே தமிழக அரசாங்கம், தமிழகத்துடைய முதலமைச்சர் எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றுகிற போது, எங்களுடைய துறையினுடைய அமைச்சர் ஏவா வேலு அவர்களை சந்திக்கிற போது, சாலை பணியாளர்களுக்கு இந்த அளவுக்கு மூளை இருக்குன்னா IAS எப்படி இருப்பான்னு தெரியுமா? ஆகவே அவங்க கோரிக்கை நிறைவேற்ற முடியாதுன்னு சொன்னது என்பது இந்த அமைச்சருடைய பேச்சு என்பது சாலை பணியாளர்கள் குடும்பங்களின் சார்பில் அதை கண்டிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த அரசாங்கம் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பை தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்துடைய நிர்வாகியை அழைத்து பேசி கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். அப்படி நிறைவேறாத பட்சத்தில் அக்டோபர் 4, 5 மாநில மாநாடு எடப்பாடி கோட்டத்தில் நடத்துவது என்று முடிவெடுத்திருக்கிறோம். குடும்பத்தோடு மாநாடு நடத்துவது என்று முடிவெடுத்திருக்கிறோம். இந்த அரசாங்கம் எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் தொடர் போராட்டங்களை குடும்பத்தோடு நடத்துவதற்கான போராட்டங்களை அறிவிக்க வேண்டியிருக்கும். தமிழகத்துடைய முதலமைச்சர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி தான் இந்த மாநாடு நடக்கு. ஆகவே தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்துடைய மாநில தலைவர் எம். பாலசுப்ரமணியன்.